பாம்பன் பாலம் அருகே உள்ள மசூதியில் அல்லா அக்பர் என்ற மினராவை தார்பாய் கொண்டு மூடிய விவகாரத்தில் அந்த சர்ச்சைக்கு ஜமாத் தலைவர்களே தற்போது முற்றுப்புள்ளி வைத்த நிகழ்வு நடந்திருப்பதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். வணக்கம் சுரேஷ், இந்த சம்பவம் குறித்த விரிவான விவரங்கள்.
நிச்சயம் கற்பகம், ராமேஸ்வரம் அடுத்துள்ள பாம்பனில் புதிதாக கட்டப்பட்டுள்ள பாம்பன் பாலத்தை திறப்பதற்காக பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற ஏப்ரல் ஆறாம் தேதி ராமேஸ்வரத்திற்கு வருகை தர உள்ளார். இதனிடையில் பாம்பன் பாலம் அருகே அமைந்துள்ள மசூதி அல்லாஹு அக்பர் என்ற மினரலை தற்பாய் போட்டும் மூடி மூடி வைத்துள்ளனர். பிரதமர் வருவதை அதனை பார்ப்பதற்காக மூடியதாக எஸ்டிபிஐ கட்சியை கண்டனம் தெரிவித்து வந்த நிலையில் இந்த நிலையில மூடப்பட்டிருந்த தார்ப்பாயை ஜமாத் தலைவர்களே மீண்டும் அதனை திறந்து வைத்து சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளனர். மேலும் பாரத பிரதமர் ராமேஸ்வரத்துக்கு வருகை தருவதை ஒட்டி காவல்துறை சார்பாகவோ தமிழகம் சார்பாகவோ அதை யாரும் மூட அறிவுறுத்தப்படவில்லை என்றும் ஜமாத் தலைவர்களே வேலை பார்ப்பதற்காக மூடியதாகவும் தற்போது அவர்களே மூடிய தார்ப்பாயை திறந்து வைத்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கற்பகம்.
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.